சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எங்கெல்லாம் விநாயகர் சிலை வைக்கக்கூடாது? தமிழகத்தில் புதிய கட்டுப்பாடுகள் என்னென்ன? தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்திற்கு புதிய கட்டுப்பாடுகளை தமிழ்நாடு அரசு டிஜிபி அறிவித்துள்ளார். சிலைகள் அமைப்பது முதல் ஊர்வலம் வரை பல்வேறு விதிமுறைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டுப்பாடுகள் என்னென்ன என்பதை குறித்து தெளிவாக பார்க்கலாம் வாங்க. விநாயகர் சதுர்த்தி விழா அடுத்த மாதம் செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த விழாவையொட்டி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைக்கு பூஜை செய்வது வழிபாடு நடத்த உள்ளன. கடந்த ஆண்டை பொறுத்தவரை ஆயிரக்கணக்கான சிலைகள் போலீசார் அனுமதியோடு பல இடங்களில் வைக்கப்பட்டு அடுத்த ஒரு சில நாட்களில் கடற்கரையில் கரைப்பது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு விநாயகர் சிலை வைப்பது தொடர்பான கட்டுப்பாடுகள் தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி வேற்று மத வழிபாட்டுத் தலங்கள், மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் அருகில் விநாயகர் சிலை வைக்கக்கூடாது என தெரிவித்துள்ளன. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சிலைகள் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் வேதிப்பொருட்களை கொண்டு செய்யக்கூடாது எனவும் கூறியுள்ளன. கட்டுப்பாடுகள் என்னென்ன? தனிநபருக்கு சொந்தமான இடங்களில் அமைக்கப்படும் சிலைகளுக்கு அதன் உரிமையாளர்களிடம் தடையில்லா சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். 2. விநாயகர் சிலைகள் மேடையுடன் சேர்த்து 10 அடிக்கு மேல் உயரம் இருக்கக்கூடாது. 3. விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டங்களின் போது பிற மதத்திற்கு எதிரான முழக்கங்களை எழுப்பக்கூடாது. 4. ஒலிபெருக்கி, அதாவது ரேடியோ வைப்பதற்கு அந்தந்த பகுதிகளில் உள்ள காவல் ஆய்வாளர்களிடம் உரிய அனுமதி பெற வேண்டும். 5. மின்சாரம் பெறுவதற்கான விவரத்தை கடிதம் வாயிலாக தெரியப்படுத்த வேண்டும். 6. பதற்றமான இடங்களில் கொண்டு செல்ல தடை. பள்ளிவாசல்கள் தொழுகை நேரங்களில் விநாயகர் சிலைகளுக்கு ஊர்வலத்தை அனுமதிக்க கூடாது. நம்பர் 7. மற்ற வழிபாட்டு தலங்களை ஊர்வலம் கடந்து.